இந்தியாவிலேயே பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிக சொத்துக்களை கொண்டிருக்கும் அமைப்பு வக்பு வாரியம்தான். இந்நிலையில் வக்பு வாரியத்தின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் மத்திய அரசு புதிய மசோதாவை கொண்டு வர இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே வக்பு வாரிய சொத்துக்களை மத்திய அரசின் கீழ் கொண்டு வர வேண்டும் என பாஜக ஆதரவாளர்கள் கோரி வரும் நிலையில் மத்திய அரசு வக்பு தொடர்பாக புதிய மசோதாவை அறிமுகப்படுத்த இருப்பது பெரும் விவாதமாக மாறியிருக்கிறது. மத்திய அரசு வக்பு சொத்துக்களில் தலையிடுவது மத சுதந்திரத்திற்கு எதிரானது என முஸ்லிம் தலைவர்கள் கொந்தளிக்க துவங்கியிருக்கின்றனர். உண்மையில் மத்திய அரசின் இந்த புதிய மசோதாவில் அப்படி என்னதான் சர்ச்சை? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். வக்பு என்பது இஸ்லாமியர் ஒருவரால் பொது நோக்கத்திற்காக தானமாக வழங்கப்படும் ஒரு சொத்து. இந்திய சுதந்திரத்திற்கு முன்பும் பின்பும் முஸ்லிம் மன்னர்கள், செல்வந்தர்கள் என பலரும் தானமாக வழங்கிய பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் தற்போது வக்பு வாரியத்தின் வசம் உள்ளன. இதனை கொண்டு நாடு முழுவதும் பள்ளி வாசல்கள், மதரசாக்கள், பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் உள்ளிட்டவைகள் கட்டப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. முஸ்லிம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது போன்ற நலத்திட்டங்களும் இவற்றின் மூலம் மேற்கொள்ளப்படுகின்றன. தமிழ்நாட்டில் வக்பு வாரியத்திற்கு மட்டும் 4847 சொத்துக்கள் இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இவற்றின் சந்தை மதிப்பு பல ஆயிரம் கோடிகள் இருக்கும். இந்தியா முழுவதும் இருக்கும் வக்பு வாரிய சொத்துக்களை பராமரிக்க 1954ஆம் ஆண்டு வக்பு சட்டம் இயற்றப்பட்டது. பின்னர் அதில் சில மாற்றங்களுடன் 1995ஆம் ஆண்டு புதிய வக்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின்படி மாநில அரசுகளால் மாநில வக்பு வாரியங்கள் நிறுவப்பட்டன. இந்த அமைப்புகள் அந்தந்த மாநிலங்களில் உள்ள வக்பு சொத்துக்களை நிர்வகித்து வருகின்றன. 2013ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சியில் இந்த சட்டத்தில் மேலும் சில திருத்தங்கள் செய்யப்பட்டு வக்பு வாரியத்திற்கு கூடுதல் அதிகாரங்களும் வழங்கப்பட்டன. இந்த நிலையில் தற்போதுள்ள வக்பு சட்டத்தில் 40 திருத்தங்களை மேற்கொள்ள ஆகஸ்ட் 2ஆம் தேதி மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருப்பதாகவும், இது தொடர்பான மசோதா இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்றும் அரசு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி நாட்டில் உள்ள பல்வேறு சொத்துக்களுக்கு உரிமை கோரும் வக்பு வாரியத்தின் அதிகாரத்தை குறைப்பது, வக்பு வாரியங்களை மறுசீரமைப்பது, வக்பு வாரியம் ஒரு குறிப்பிட்ட நிலத்தை தங்களுக்கு சொந்தமானது என அறிவிக்கும் முன்பு நிலத்தை கட்டாயமாக சரிபார்ப்பதை உறுதி செய்வது, வக்பு வாரியங்களில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்துவது போன்ற திருத்தங்கள் மேற்கொள்ளப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. வக்புக்கு சொந்தமானதாக கருதப்படும் நிலத்தின் உரிமையை பெறுவதற்கும் அறிவிப்புகளை வெளியிடுவதற்கும் அல்லது விசாரணை நடத்துவதற்கும் வாரியத்திற்கு அதிகாரங்கள் உண்டு. இந்த அதிகாரங்களும் இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் குறைக்கப்படும் என தெரிகிறது. ஆனால் இந்த மசோதா தொடர்பான தகவல்களுக்கு தற்போது நாடு முழுவதும் கண்டன குரல்கள் எழுந்து வருகின்றன. வக்பு வாரியத்தின் அதிகாரத்தில் தலையிடுவதை பொறுத்துக் கொள்ள முடியாது என முஸ்லிம் தனிச்சட்ட வாரியத்தின் செய்தி தொடர்பாளர் சையது காசிம் ரசூல் இல்யாஸ் கருத்து தெரிவித்துள்ளார். வக்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதை எந்த ஒரு முஸ்லிமாலும் ஏற்க முடியாது என கூறியுள்ள அவர், எதிர்க்கட்சிகள் இந்த சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் நிராகரிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். DW தமிழிடம் பேசிய தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான், நாட்டில் உள்ள வக்பு சொத்துக்கள் பாஜகவின் கண்ணை உறுத்துகிறது. அதனாலேயே அப்படி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர மத்திய அரசு நினைக்கிறது. ஏற்கனவே வக்பு சட்டம் வலுவாக இருக்கிறது. இந்த சட்டத்தில் பலவீனமான அம்சம் என சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சட்ட திருத்தத்தை பாஜக அரசு கொண்டு வர நினைப்பது இந்த சட்டத்தை பலவீனப்படுத்தும் முயற்சி என கூறுகிறார்.
மேலும் நாட்டிலேயே பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிக சொத்துக்கள் வக்புக்கு சொந்தமானது. நாடு முழுவதும் இதுவரை சுமார் 9.5 லட்சம் ஏக்கர் நிலம் வக்பு செய்யப்பட்டுள்ளன. இப்படி இருக்கையில் இந்த சொத்துக்களை மக்கள் நலனுக்காக முறையாக பயன்படுத்துவதற்கு சவால் விடுக்கும் வகையில் பாஜக அரசு செயல்படுவது கண்டிக்கத்தக்கது என அப்துல் ரஹ்மான் தெரிவிக்கிறார். வக்பு வாரியத்தை செயல்பட விடாமல் முடக்குவது பாஜக RSS திட்டம் என AIMIM கட்சியின் தலைவரும் ஹைதராபாத் தொகுதி எம்பியுமான அசாதுதீன் ஓவைசி எதிர்வினையாற்றியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் மோடி அரசு வக்பு வாரியத்தின் சுயாட்சியை பறிக்க முயல்வதோடு வக்பு சொத்துக்களிலும் தலையிட நினைக்கிறது. இது முற்றிலும் மத சுதந்திரத்திற்கு எதிரானது என தெரிவித்திருக்கிறார். ஊடக செய்திகளின்படி 2014 மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு டெல்லியில் நாடாளுமன்றத்திற்கு எதிரே உள்ள ஜமா மஸ்ஜித் உள்ளிட்ட 123 வக்பு இடங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் வக்பு செய்யப்பட்டதற்கு எதிராக விஸ்வ இந்து பரிஷத் டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாடியுள்ளது. சம்பந்தப்பட்ட 123 சொத்துக்கள் மீது ஆய்வு நடத்த இருநபர் குழுவை டெல்லி உயர்நீதிமன்றம் அமைத்தது. 123 இடங்கள் முறையாக வக்பு செய்யப்பட்டதற்கான தரவுகள் டெல்லி வக்பு வாரியத்திடம் இல்லை என மத்திய அரசிடம் அந்த இருநபர் குழு அறிக்கை சமர்ப்பித்தது. இதனையடுத்து கடந்த ஆண்டு பிப்ரவரி 17 அன்று சம்பந்தப்பட்ட 123 இடங்களும் டெல்லி வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது அல்ல என மத்திய அரசு நோட்டீஸ் அனுப்பியது. இந்த சூழலில்தான் தற்போது இந்த புதிதான 40 சட்ட திருத்தங்களை மத்திய அரசு கொண்டு வர இருப்பதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.